Hi viewers, welcome back our channel. இன்னும் நம்ம சேனலில் பார்க்க போகிற கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியோட ஸ்விஃப்ட் கார் தான். இந்த காரை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி எப்போ போல் ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ரலாக நான் ஒரு கார் வாங்கணும், அதுவும் நல்ல மைலேஜ் கிடைக்கிற மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணக்கூடிய கம்பெனி என்ன பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி தான் சூஸ் பண்ணுவாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கம்பெனி மட்டும்தான் எல்லோரும் கார் வாங்கணும் மைண்ட் செட்டோட லோ பட்ஜெட்லேருந்து காரை மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இந்த ஸ்விஃப்ட் கார் ஒரு முக்கியமான இடத்தையே பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இயர்லி ஒன்ஸ் சேல்ஸ் ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது மற்ற கம்பெனியோட மாருதி சுசுகி கம்பெனி அதிகமான காரை சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா எல்லோரும் மத்தியிலும் ரொம்பவும் பேசப்பட்ட ஒரு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் உள்ள கார் இது. ஒரு 5 பேர் தாராளமாக ட்ராவல் பண்ணுறதுக்கு சஸ்பென்ஷன் செட்டப் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சாஃப்டான செட்டப்போட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 2006லேருந்து பெட்ரோல் அண்ட் டீசல்னு தனித்தனியாகவே காரை மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் வரைக்கும் டீசலும் 18 கிலோமீட்டர் வரைக்கும் பெட்ரோலும் தாராளமாகவே கொடுத்துட்டு இருந்துச்சு. இந்த காரோட சர்வீஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 5500 டு 6000 வரைக்கும் பெட்ரோல் கார்லேயும் 6500 டு 7000 வரைக்கும் டீசல் கார்லேயும் சர்வீஸ் காஸ்ட் வந்துடும். ஒரு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் உள்ள ஒரு டீசல் இன்ஜின் இந்த காரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதோட பவர் பார்த்தீங்கன்னா 74 BHP பவரும் 190 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift VDI variant. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா Second Owner வரைக்கும் இப்போதைக்கு லைவ்ல இருக்காங்க. TN74 NAGERCOIL ஆர்டிஓவில் தான் இந்த கார் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கார் இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் தான் இருக்குது. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music சிஸ்டம்லாம் வந்துடும். இந்த காரோட Fc பார்த்தீங்கன்னா 2027 லாஸ்ட் வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த கார் இப்போ வரைக்கும் ட்ரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,40,000 வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் அண்ட் டென்ட்டுமே கிடையாது. ரொம்பவும் நீட்டான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க இந்த வண்டியோட ஓனர். இந்த காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா எல்லாமே லெதர் சீட் கவர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டீரியர் ரொம்பவும் நீட்டான கண்டிஷனில் இருக்குது. ஒரு 5 பேர் தாராளமாக ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவும் சூட்டபிளான கார்னே சொல்லலாம் இந்த காரை. இந்த கார் இப்போ வரைக்கும் ட்ரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,40,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷனில் இருக்குது. ஒரு 3 பேர் தாராளமாக உட்காந்து ட்ராவல் பண்ணாலும் எந்த ஒரு டயர்ட்னஸுமே தராது. இந்த காரோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா டிசைரை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவும் கம்மி தான். 204 லிட்டர்ஸ் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ லாங் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு கம்மியான லக்கேஜ் மட்டும் தான் எடுத்துகிட்டு போக முடியும். இந்த காரோட டயர் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்ட் நியூ பிரிட்ஜ் ஸ்டோன் tyre தான் போட்டிருக்காங்க. இந்த காரோட Tyre condition பார்த்தீங்கன்னா எல்லாமே 70%க்கு மேலேயே இருக்கும். லைவாக பார்க்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த காரோட பூட் செட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இதோட ஸ்டோரேஜ் லக்கேஜ் பார்த்தீங்கன்னா 204 லிட்டர்ஸ் வரைக்கும் தான் நம்மளால் ஸ்டோரேஜ் பண்ணிக்க முடியும். இந்த காரோட இன்ஜின் ரூம் பார்க்குறவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்பவும் நீட்டான கண்டிஷனில் இருக்குது.
ஃபைனலாக இந்த வண்டியோட ஓனர் கோட் பண்ணுற Price என்ன பார்த்தீங்கன்னா 4,30,000 வரைக்கும் இந்த வண்டியோட ஓனர் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த Price வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக Negotiable தான். இப்போ இந்த கார் இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் NAGERCOIL தான் இருக்குது. வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க Contact நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.